அன்பார்ந்த மாணவர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் கதையின் தலைப்பு அன்பின் மதிப்பு அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் வந்து ஒரு குணசீலன் அப்படிங்கிற ஒரு அரசன் வந்து நோய்வாய்ப்பட்டு பல நாட்களாக என்ன பண்ணுறாங்கன்னா படுத்த படுக்கையாக வீட்டில் இருக்கிறாரு. அவரை பார்க்க வந்து தினமும் நிறைய பிரமுகர்லாம் நிறைய பிரமுகர்கள் அப்படின்னா நிறையா அவங்கள வந்து பார்க்குறதுக்கு நிறையா வந்து கொண்டு இருக்காங்க. அப்போது ஒரு நாள் ஒரு நாள் வந்து சில பெரிய ரொம்ப அவங்களுக்கு பழக்கமானவங்க நிறைய மனிதர்கள் வந்து நிறைய பல விதமான பழங்கள் எல்லாம் வாங்கி, ஆப்பிள், ஆரஞ்சு, மாம்பழம், அது மாதிரி நிறைய பழங்கள்லாம் வாங்கிட்டு அந்த மன்னன்ட்ட வந்து அரசன்ட்ட வந்து கொடுத்துட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. பேசி கொண்டிருக்கிறப்ப அப்போ என்ன பண்ணுறான்னா, ஒரு விவசாயி ஒருத்தன் வந்து விவசாயம் பண்ணக்கூடிய ஒருத்தன் வந்து தன்னை தடுத்து அவன் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வரான். அந்த விவசாயி வந்து அவங்கள வந்து அந்த காவலாளிகளெல்லாம் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அரசரோட அரசவைக்கு முன்னாடி வந்து காவல் இருக்கும் காவலாளிகள் என்ன பண்ணுறாங்க, அந்த விவசாயி வந்து வீட்டுக்குள்ளே உள்ளே விடலை. காவலாளிகள் தடுக்கிறதையும் பொருட்படுத்தாமல் என்ன பண்ணுறான், மன்னனோட படுக்கை ஓரமாக வந்து என்ன பண்ணுறான், அந்த விவசாயி வந்து அவன் மன்னன் பக்கத்தில் வந்து படுக்கை ஓரம் கட்டிலுக்கு அருகில் வந்து என்ன பண்ணுறான், நிற்கிறான். அவனோட கலைந்த தலைமுடியையும் ஆடையில் படிந்திருந்த தூசியும் அவன் தன் கிராமத்திலிருந்து வெகு ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கிறான் என்பதை அறிவிச்சிச்சு அந்த மன்னனுக்கு. அந்த மன்னனுக்கு என்ன பண்ணுதுன்னா, ஒரு உடல்நிலை குறைவால் படுத்திருக்கிறதுனாலையும் அவன் வந்து என்ன பண்ணுறான்னா ரொம்ப தூரத்தில் நடந்து வந்ததுன்னா தலைமுடியெலாம் கலைஞ்சு அவனோட ஆடைகளில் துணிகள்லாம் வந்து என்ன பண்ணுன்னா நிறைய அழுக்கு படிஞ்சிருக்கு. இப்போ அதை வந்து பார்க்குறாரு அந்த அரசர். அவன் மன்னனிடம் வந்து அரசர்கிட்ட பக்கத்தில் நின்று, அரசே, உங்கள் உடல் தேற வேண்டுமென்று நான் எங்கள் ஊர் மாரியம்மனுக்கு பொங்கல் படைத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அந்த பிரசாதத்தை கொண்டு வந்திருக்கிறேன், அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசர்கிட்ட கொடுக்குறான். அம்மன் பிரசாதத்தை சாப்பிட்டால் எந்த நோயும் பறந்து ஓடிவிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அந்த அரசர்கிட்ட சொல்கிறான் அந்த விவசாயி. உடனே அவன் பிரசாதத்தை வந்து வெளியே எடுக்க உள்ளேருந்து கவர் பையிலேருந்து வெளியில் எடுக்கிறான். வெளியே எடுத்ததில் அது ஒரே கெட்டுப்போன நாற்றம் அப்படியே வீசுது. அங்கிருந்த கூட இருந்த பிரமுகர்லாம் பார்க்க வந்தவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா உடனே மூக்கை பொத்தி கொண்டார்கள். உடனே மூக்கை பொத்தி கொண்டார்கள். முகத்தை சுழிச்சிற முகத்தை சுழிச்சுக்கிட்டு அப்படியே அரசனே பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு அரசன் என்ன பண்ணுறாரு, அந்த விவசாயி கொடுத்த பிரசாதத்தை வாங்கிக்கிறாரு. வாங்கிக்கிட்டு உடனே என்ன பண்ணுறாரு, தன் கழுத்தில் இருந்த முத்து மாலையை கழற்றி எடுத்து அந்த விவசாயிக்கு பரிசாக கொடுக்குறாரு. அவரோட விவசாயியோட கழுத்தில் வந்து பரிசளிக்கிறாரு. பரிசளித்து அந்த விவசாயி வந்து அனுப்பிச்சி விட்றாரு. மன்னனுக்கு வேண்டிய பிரமுகர் வந்து ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, அந்த பிரமுகர் என்ன சொல்கிறாருன்னா, அரசே, கெட்டுப்போன பொங்கலுக்கு முத்து மாலை பரிசா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உங்களுக்கு வந்து கெட்டுப்போன ஒரு பொங்கலை கொடுக்குறாங்க, அது வந்து முத்து மாலையாக நீங்கள் பரிசாக கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அந்த பிரமுகரில் ஒருத்தர் வந்து, மன்னனே, அது கெட்டு இருந்தாலும் அந்த பிரசாதத்தை நான் சாப்பிட்டு குணமடைய வேண்டும் என்று நம்பி நம்பி விரும்பி கள்ளங்கபடமற்ற மனதுடன் தன் கிராமத்திலிருந்து ஒரு வாரம் நடந்து வந்திருக்கானே, எனக்கு வந்து பிரசாதத்தை கொடுத்துருக்கானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த பொங்கல் வந்து கெட்டு போயிருந்தாலும் அந்த பிரசாதத்தை நானும் சாப்பிட்டு குணமடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கள்ளக்கபடம் இல்லாமல் தன் கிராமத்துலேருந்து ஒரு வாரமாக நடந்து வந்திருந்து எனக்காக கொடுத்துருக்கிறானே, அவனது அன்பு வந்து உண்மையானது அப்படின்னு சொல்லி அந்த அரசர் சொல்கிறாரு. போலித்தனம் இல்லாமல் இருக்குது, உண்மையான அன்புக்கு வந்து மிக மதிப்பு மிக அதிகம் அப்படின்னு சொல்லி அந்த அரசர் சொல்கிறாரு. தான் அளித்த முத்துமாலை வந்து முத்துமாலை கூட அவனது அன்புக்கு ஈடாகாது அப்படின்னு சொல்லி அந்த சொல்கிறாரு. நமது அன்பு உண்மையாக இருந்தால் கடவுளே கையை கட்டி கொண்டு நமக்கு வந்து சேவை புரிய வந்து நிற்பார் அப்படின்னு சொல்லி அந்த கதையை முடிக்கிறாரு. இதில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த குணசீலனுங்கிற ஒரு அரசன் வந்து ரொம்ப நாளாக நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாரு. இந்த நோய்வாய்ப்பட்டு இருக்கிறப்ப தினமும் அவங்கள பார்க்குறதுக்கு வந்து நிறையா அவங்க கூட நண்பர்கள், உறவினர்கள் நிறையா வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இருந்தாலும் ஒரு சில ஒரு நாள் வந்து ஒரு சில பெரிய பெரிய மனிதர்கள், அண்ணனுக்கு அரசனுக்காக வேண்டியப்பட்டவர்கள் எல்லாமே நிறையா பல விதமான பழங்கள்லாம் வாங்கிக்கிட்டு அந்த மன்னனை பார்க்க வர்றாங்க. அந்த மன்னனை பார்க்க வந்து பார்க்க வந்துட்டு பல பழங்கள்லாம் கொடுத்துட்டு பேசியிருக்கிறாங்க. அப்போ அந்த இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்துலேருந்து ஒரு விவசாயி வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த மன்னனை பார்க்கறதுக்காக வர்றான். அப்போ வந்து என்ன பண்ணுறான்னா வந்து வந்து நடந்து வந்துட்டுருக்கான். அவன் வந்து அரசரோட பக்கத்தில் வந்து க ப படுக்கைக்கு அருகில் வந்து நின்று, அரசே, உங்களுக்காக எங்கள் ஊர் மாரியம்மனுக்காக நாங்கள் வந்து பிரசாதம் சாமி படைச்சோம். அந்த சாமி படைச்சதை வந்து பிரசாதம் நான் கொண்டுட்டு வந்திருக்கேன், உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அம்மனோட பிரசாதத்தை சாப்பிட்டா உங்களோட நோயெல்லாம் தீந்துடும் அப்படின்னு சொல்லி அந்த விவசாயி வந்து சொல்கிறான். அந்த பிரசாதத்தை வெளியே எடுத்துலையும் ஒரே கெட்டு போன துர்நாற்றம் வருது. அந்த நாற்றானது அங்கே இருந்த பிரமுகர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா மூக்கை பொத்திக்கிறாங்க. உடனே முகத்தை சுளிக்கிறாங்க. அரசன் பிரசாதத்தை வாங்கி கொண்டு அவரோட கழுத்தில் இருந்த முத்து மாலை வந்து கழட்டி அந்த விவசாயிக்கு வந்து பரிசாக அளிக்கிறாரு. அப்போ வந்து ஒரு மன்னர் வந்து கேட்குறாரு, கெட்டுப்போன பிரசாதத்துக்கு முத்து மாலை பரிசா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ வந்து அந்த அரசர் வந்து அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, அது கெட்டு போயிருந்தாலும் அந்த பிரசாதத்தை நான் சாப்பிட்டு குணமடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி வந்து எனக்காக ச சாமி கும்பிட்டுட்டு கொண்டாந்து கொடுத்துருக்கானே, அதோட அன்பு மதிப்பு வந்து ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் அழு நான் அவனுக்கு கொடுத்த முத்து மாலை கூட அவனோட அன்புக்கு ஈடாகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் நமது உண்பு அன்பு வந்து உண்மையாக இருந்துச்சுன்னா கடவுள் வந்து கையை கட்டி கொண்டு நமக்கு வந்து சேவை புரியறதுக்காக தயாராக நிற்பார் எப்போதும் அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறார். ஓகேங்களா? Okay, thank you.